நாயகனைப்பிரியாள் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த நாயகனைப்பிரியாள் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவிலின் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதில் பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள் மட்டும் தீமிதித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இக்கோவிலில் இந்த திருவிழா சில நாட்களுக்கு முன்பு கோலாகல கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவை முன்னிட்டு தினமும் சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகளும் திரௌபதி அம்மன், தருமர், பீமன், அர்ஜுனர், நகுலன், சகாதேவன், கிருஷ்ணர், அரவான் ஆகிய தெய்வங்களுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது. இவ்விழாவில் புகழ்பெற்ற பூசாரிகளை கொண்டு மகாபாரதம் கதை படித்து தர்மர் பிறப்பு, அர்ஜுனர் பிறப்பு, அம்மன் பிறப்பு, அர்ஜுனன் வில் வளைத்தல், அர்ஜுனன் மாடு விரட்டுதல், திரௌபதி திருமணம், பூச்செறிதல், அரவான் கடபலி உள்ளிட்ட பதினெட்டு நாட்கள் நடந்த மகாபாரத போர் தினத்தை அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு வகையறாக்களும் திருவிழாவாக கொண்டாடி இறுதி நாளன்று திரௌபதி அம்மனுக்கு வேண்டுதல்படி தீமிதித்து நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் ஏரிக்கரையிலிருந்து பூங்கரகத்துடன் பம்பை, மேளம், நாதஸ்வரம், மங்கள இசையோடு முக்கிய வீதி வழியாக வந்து பக்தர்கள் கோவில் அருகே அமைக்கப்பட்ட அக்னிகுண்டத்தை சுற்றி வலம் வந்து அக்னிகுண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை அம்மனுக்கு செலுத்தினர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு அம்மனின் அருளாசி பெற்றுச் சென்றனர்.
அவசர பொம்மை அள்ளி எரிஞ்சு விட்டா மெரிச்சு விட்டு போயிட்டான்னு சொல்லப்படும். நம்ம பண்டத்தை நம்ம பத்திரமா காப்பாற்றிக்கணும். வாங்க வாங்க.